தமிழகத்தை தலை தலைக்குனிய விடமாட்டோம் என கூறும் முதல்வர் அடுத்தடுத்து நடக்கும் பாலியல் வன்கொடுமை சம்பந்தமாக எந்த முடிவும் சரியான முடிவும் இதுவரை எடுக்காததை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஏற்பட்ட கொடுமைக்கு இன்னும் தீர்வு கிடைக்காத நிலையில் அடுத்து Kovai கல்லூரி மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நடந்ததை வருந்தி கண்டிக்கிறோம். இது அனைத்திற்கும் காரணம் போதை கலாச்சாரம். இந்த போதை கலாச்சாரத்திற்கு காரணம் திராவிட மாடல் அரசு.
இந்த மாதிரி நாளுக்கு நாளுங்க இந்த ரேப்பு, கொள்ளை, கஞ்சான்றது அதிகமா இருக்கு. அதே மாதிரில திருச்சியில ஒரு பெண்ணு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் எழுதுற போற பொண்ணு எரிச்சு கொலை பண்ணி போட்டிருக்காங்க. இதுக்கும் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல. மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் ஒரு குழந்தை கூட நடமாட முடியல. ஒரு சின்ன குழந்தைக்கு ஒரு பாலியல் வன்கொடுமை ரொம்ப குழந்தை சீரியஸ் நிலைமைக்கே போச்சு. ஆனா எவனோ ஒரு பைத்தியக்காரனை புடிச்சுன்னு வந்துட்டு நாங்க புடிச்சிட்டோன்னு அதையும் அரசாங்கம் மூடி மறைச்சிட்டாங்க. ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு பெண் ஏதோ ஒரு இடத்துல பாதிக்கப்பட்டுனே தான் இருக்காங்க. தெரிஞ்சு நடக்குது பத்து நாள், தெரியாம நடக்குது ஆயிரம் இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கண்டிப்பா வரணுங்க. இந்த சட்டம் சீர்கேடு ரொம்ப கேவலமா நடந்துட்டு இருக்கு. இதுக்காக இதுக்கெல்லாம் ஒரு முடிவு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் சொல்ற ஒரே வார்த்தை பாய் பாய் ஸ்டாலின்.
ஆஹ் எங்க பார்த்தாலும் பெண்ணுடைய பாலியல் வன்கொடுமை ரொம்ப அதிகமாயிட்டு இருக்கு. பெண் பாதுகாப்புன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது, இப்ப இல்லவே இல்ல. ஏன் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு? பெண்கள் பாதுகாப்பு எங்க இருக்கு? ஒரு ஸ்கூலுக்கு அனுப்புற பிள்ளைகளை கூட ஒழுங்கா அனுப்ப முடிய மாட்டேங்குது. எங்க பார்த்தாலும் பெண்கள் ரொம்ப பயமா இருக்கு. எங்கேயோ நடக்கிற விஷயம் எங்கெங்கயோ நடந்துட்டு இருந்துச்சு. முன்னெல்லாம் நியூஸ்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம், எங்கெங்கயோ நடந்த விஷயம் எல்லாம் இப்ப வந்து பக்கத்துலயே நடக்குது. பக்கத்துலயே நிறைய விஷயம் நடக்குது.
கெஞ்சா அதிகமா நிறைய பிள்ளைங்க வந்து ஒரு பத்து வயசு பிள்ளைங்கல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த காலேஜ் பிள்ளைங்க அந்த மாதிரி பிள்ளைங்க தான், நல்லா படிச்ச பிள்ளைங்க தான் ஆரம்பிக்கிறாங்க. அது அது அங்கிருந்து நம்ம கொஞ்சம் ஆஃப் பண்ணி வந்தா போதும். அதை கொஞ்சம் திருத்தி நம்ம வழி நடத்தணும். ஒரு அஞ்சு வயசு புள்ள, மூணு வயசு புள்ள, ஐம்பது வயசு கிழவில இருந்து தப்பா நடக்குது. அது யாரு நீங்க என்ன சொல்றது, பெண்கள் உரிமை இருக்குன்றீங்க, ஆஹ் பாதுகாப்பு கொடுத்துட்டேன்றீங்க, எதுவுமே இங்க கிடைக்கல எங்களுக்கு.
சமீப காலமா தமிழ்நாட்டுல பெண்களுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் சட்ட ரீதியான காவல்துறை ரீதியான பாதுகாப்பு கம்மியா இருக்குதோ அப்படின்னு நம்ம எல்லாம் நினைக்கிற வகையில கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் நம்ம மனசுல ஆழமான ஒரு காயத்தை ஏற்படுத்தி இருக்கு. இன்றைய காலகட்டத்துல போதை வஸ்துக்களுக்கான புழக்கம் சாதாரண மக்களிடம் எளிமையா கிடைக்குதோ அப்படின்னு எனக்கு ஒரு ஐயப்பாடு உண்டு.
இந்த மது அப்படிங்கிறதும் இந்த போதை வஸ்துக்களும் ரொம்ப பரவலாக கிடைக்கிறதுனால தான் மனிதன் தன்னுடைய சுய சுய நினைவே இழந்து இந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தல்களுக்கு வந்து பெண்கள் வந்து ஆளாக்கப்படுறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது வந்து குறிப்பாக இந்த ஆட்சியில ரொம்ப சிரமமான ஒரு சூழ்நிலையில இருக்கு. சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படணும். அப்படி பாதுகாக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த மாதிரியான அத்துமீறல்கள் நடக்காம இருக்கும்.
காவல்துறையை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து கலைச்சிட்டு கலெக்ஷன் துறைன்னு மாற்றிடுங்க. ஏன்னா காவல்துறையினால லா அண்ட் ஆர்டரை வந்து பாதுகாக்க முடியல, வெளிப்படையாக தெரியுது. அப்படி முதல் குற்றம் பெண்கள் மீது சுமத்தப்பட்டு இந்த மாதிரி ஒரு பாலியல் ரீதியான துன்புறுத்தல் நடந்திருக்கும் போதே இந்த காவல்துறை சரியாக பணி செஞ்சு ஒரு சட் சரியான சட்டப்பிரிவுகள் கீழ் வந்து வழக்கு பதிவு பண்ணி நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு இது நடந்திருக்காது. க கற்பழிக்கணும்னு நினைக்கிறவனுக்கு பயம் வரும்ல. அப்போது இந்த காவல்துறை தொடர்ந்து என்ன பண்ணுதுன்னா, ரோட்டில் ஏதோ ஏப்ப சாப்ப காய்கறி வாங்கிட்டு போ கொண்டுட்டு போகிறவன், ஹெல்மெட் போடாமல் போகிறவங்கள பிடிச்சிட்டு கா காசை கலெக்ட் பண்ணுறது, சும்மா போகிறவங்கள ஊதுன்னு சொல்லி நூறுரூவா இரநூறுவா வாங்குறது. இந்த கலெக்ஷன் பண்ணுறதுல காட்டுற கவனத்தை இதில் அஞ்சு பர்சன்ட் காட்டியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி குற்றச்சம்பவங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசாங்கம் என்னடான்னு பார்த்தா அரசாங்கம் அதுக்கு மேலே இருக்குது. இதெல்லாம் சரியா இல்லாததுக்கு காரணமே இந்த திராவிட மாடல். திராவிட மாடல் வந்து யாரும் குறைய சொல்ல முடியாத ஆட்சின்றாங்க, ஒரு ஃபெயிலியர் ஆட்சி. என்ன சொல்கிறேன், உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல, நடு ரோட்டில் வெட்டி கொள்றான், ஆணவ கொலைகள் நடக்குது, அந்த அரசியல் கொலைகள் நடக்குது, கொள்ளை நடக்குது, ரேப் பண்ணுறாங்க, இது எல்லாமே நடக்குதுங்கும் போது நான் என்ன சொல்கிறேன், உங்களால் சரியான பாதுகாப்பு எங்களுக்கு கொடுக்க முடியலன்னா ஆட்சியை கலைச்சிட்டு போயிருங்க. ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து ஜீரோ. இதில் இன்னும் டூ பாயிண்ட் ஓ வேறு நாங்கள் வர, நாங்கள் உலகி வாங்க உலக வங்கி கூட சேர்ந்து நாங்கள் தமிழ்நாட்டவே உலகம் திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சம்பவத்தை செய்ய போகிறோன்றாங்க. அடுத்த ஆட்சிக்கு வந்தால் அடுத்த ஆட்சிக்கு வந்தால் உலகம் கண்டிப்பாக திரும்பி பார்க்கும். எப்படி தெரியுமா திரும்பி பார்க்கும்? என்ன இவ்வளோ கேவலமான ஆட்சி, ஒரு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சாப்பாடு இல்லை, பாரு எப்படி குற்றச்சம்பவங்கள் நடக்குதுன்னு உலகம் திரும்பி பார்க்கக்கூடிய ஆட்சியை வேணால் கொடுக்கறதுக்கு திராவிட மாடல் தயாராக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆளுங்கட்சியான திமுக அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அவங்களோட குடும்ப நலனையும் குடும்பத்துக்காக மட்டுமே இந்த சட்ட ஒழுங்கை யூஸ் பண்ற மாதிரி தோணுது. பொதுமக்களுக்காக வாழக்கூடிய இந்த ஆட்சி தன்னோட சொந்த குடும்பத்துக்காக வாழ்ந்துட்டு இருக்காங்க. பொதுமக்களுக்காக வந்து யோசிக்கக்கூடிய இந்த ஆட்சி தன்னோட சொந்த குடும்பத்தை மட்டும் மட்டும் பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. பாதுகாப்பாயே இல்லாத இந்த தமிழகத்தை நம்ம முறியடிச்சு ஒவ்வொரு பெண்களும் ஒவ்வொரு பெண் குழந்தைகளும் இந்த நாட்டுல, இந்த தமிழ்நாட்டுல சுதந்திரத்தோட பாதுகாப்பான சூழ்நிலையோட வாழணும் அப்படின்னா முதல்ல மக்கள் பண்ண வேண்டிய இந்த அராஜக திமுகக்கு ஒரு முடிவு கட்டணும்.
அந்த பொண்ணுக்கு மட்டும் இல்ல, இப்ப உலகத்துல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக பெண் பிள்ளைகளுக்கும் அதிகமா பாலியல் தொந்தரவு அதிகமா இருக்கு. ஸ்கூலுக்கு அனுப்ப முடியலங்க, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல, வெளியில பிள்ளைங்க விளையாட முடியல. ஃபர்ஸ்ட் சின்ன குழந்தைங்களை, பச்சிளம் குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் பிள்ளைங்களை வந்து பாலியல் சீண்டலுக்கு ரொம்ப அதிகமான முறையில அந்த திமுக ஆட்சியில மட்டும்தான் நடக்குது. வேற எந்த ஆட்சியிலையும் இப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. திமுக ஆட்சியில மட்டும்தான் அந்த மாதிரி சட்ட ஒழுங்கு சீர்கேடுகள் எல்லாமே நடக்குது.